தீமை துன்மார்க்கனை கொல்லும், நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள்.
நீதிமான் குற்றவாளிகளாவார்கள். ஆமென்.
எப்படி வார்த்தை பாத்தியா? என்னைய பகைக்கிறவன் குற்றவாளி ஆயிடுவான்.
அல்லேலூயா.
சில நேரம் நான் பிழை செஞ்ச என்னைய பகைச்சாலும் அவன் குற்றவாளி ஆயிடுவான்.
ஆமென்.
எத்தனை பேர் இந்த வார்த்தையை நம்புறாங்கன்னு? இப்ப கம்சா ஒரு குற்றமே செஞ்சிட்டான்னு வைப்போமே, கம்சாவை எல்லாருமே அவரோட வேலைத்தளத்துல பகைக்கிறாங்க, அவங்கெல்லாம் குற்றவாளி ஆயிடுவாங்களாம்.
ஆமென்.
ஏன்? கம்சா மேல ஒரு ரத்தம் உண்டு.
நீதி நீதிமான்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்கு முன்பதாய் நம்முடைய சகல பாவங்களை நீக்கி, அந்த அந்த ரத்தம் நம்முடைய சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிறோம்.
அல்லேலூயா. சுத்திகரிக்கும், சுத்திகரிக்கும்.
உடனே ஆண்டவர்கிட்ட சரணடைஞ்சிட்டா கம்சாவை பகைக்கிற எல்லாரும் குற்றவாளி ஆயிடுவாங்களாம்.
ம்
இதை எப்படி ஒரு ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு ஒரு லோயரை வச்சு என்ன பண்றான், வெளியில வந்துடுறான், சு சுத்தமாயிடுறான்.
வெளியே வர வந்துடுறான். ஆமென்.
நீதிமன்றத்திலே தீர்ப்பு சொல்லியாச்சு, இவர் குற்றவாளி இல்லைன்னு தீர்ப்பு.
இல்லை
ஆனா அவர் குற்றம் செஞ்சது எல்லாருக்குமே தெரிஞ்சும் அவன் தப்பி வெளியில திரியிறான்.
தெரியும்.
அப்படி நான் நான் நம்புறேன், ஒரு லோயராலேயே அவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய முடியுமானால் அவருடைய ரத்தம் அதிலும் பெரியாக.
ஆமென். ஆமென். எங்களுக்கு ஒரு லோயர். ஆமென். பரிந்து பேசு.
இதை இதை நீங்க நல்ல உபதேசமா இருப்பீங்களா கள்ள உபதேசமா இருப்பீங்களா எனக்கு தெரியா. பைபிள்ல இருக்கு, நீங்கள் காயினுடைய ரத்தத்தினத்துக்கு வரவழைக்கப்படலையாம், நலமானதை பேசுகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கீங்களா?
ஆமென்.
அப்படின்னா காயினுடைய ரத்தம் என்ன பேசுதுண்டா, என்னுடைய சகோதரனை பழிவாங்க என்று சொல்லி பேசுதாம். இயேசுவின் ரத்தம் இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று பேசுதாம்.
இவர்களை பண்ணி. ஆமென். ஆமென்.
எவ்வளவு பெரிய பாவத்தையும் கழுவ அவருடைய ரத்தம் போதுமானதா இருக்கு.
ஆமென்.
அப்படி என்ன பாருங்க, நீங்க குற்றம் செஞ்சா கூட உங்களை பகைக்க ஒருத்தராலே, அதுக்காக நீங்க குற்றம் செய்ய செஞ்சிருவீங்கன்னு நான் சொல்ல இல்லை.
முடியாது.
அப்படி எடுத்துக்கிட்டா அது வேற.
தெரியாதரமா.
ஆனா தவறுதலா நான் தப்பு பண்ணிட்டாலும் என்னை ஒருத்தரும் எதிர்க்கிறதுக்கு என்னுடைய தகப்பன் விட மாட்டார்.
ஆமென்.
இப்ப இப்படி ஒரு கேள்வி, இப்போ உங்களோட உங்களோட பிள்ளை ஒரு தப்பே பண்ணிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டா, அம்மா தெரியாம செஞ்சிட்டம்மான்னு சொல்லிட்டா. இப்போ ஊரே வந்து நிக்கி யசோதை காட்ட, உங்க பிள்ளைய எப்படி தெரியுமா? நீங்க என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க? இந்த பிள்ளைய எனக்கு தெரியும், நீ வாய மூடிட்டு அப்படின்னு.
போங்க.
உலகம் நியாயம் தீர்க்க அவர் ஒரு நாளும் விட மாட்டார்.
ஆமென். விடமாட்டார்.
சாரா ஒருத்தனை போய் அடிச்சுட்டு வந்துட்டான்னு வைங்களேன், அதே ஆளை கூப்பிட்டு நான் சாராவை அடின்னு சொல்லுவேனும், சரி விடப்பா மன்னிச்சு விட்டுறேன்னு சொல்லி சொன்னாலும் ஒழிய, இங்க வா கத்தி எடுத்து சாராவை குத்துன்னு சொல்லுவனும் இல்ல. ஆனா சாரா தப்பு பண்ணினது உண்மைதான், ஆனாலும் அவளை தண்டனையிலிருந்து காப்பாத்த என்னால முடியும்.
பண்ணினதான்.
அதுக்கு மிஞ்சி அவன் சாராக்கு எதிராக வந்தா நான் அவனோட யுத்தம் பண்ணத்தான் போவேன் ஒழிய.
Amen. Amen.
எத்தனை எத்தனை பேருக்கு புரியுது இந்த நியாயம்? இதுதான் உறவின் நீதி. அல்லேலூயா. பவித்ரா தப்பே பண்ணியிருந்தாலும் சரி, அதுக்காக கொண்டு போய் கொல்லண்டு விட இல்லுமா? இல்ல. கொல்ல வாரவனுக்கு எதிராக நீங்க போகணும், போகணுமா போக கூடாதா? போவீங்களா இல்லையா? நீங்களே உங்க பிள்ளைக்காக அவ்வளவு தூரம் போகும்போது அவர் எவ்வளவு தூரம் போக முடியும்?
கொள்ளாதவர்.
ஏன்னா அவருடைய ரத்தம் அவ்வளவு பெருமதியானது. அல்லேலூயா. நீங்க நீதிமானா இருந்தால் உங்கள் குற்றத்தை ஒருவனும் கையில் எடுக்க விடமாட்டார். ஏன்னா அவர் உங்களை சுத்தம் பண்ணி இருக்க.
Amen.
Bible இருக்கு, தேவன் என்னை நீதிமான் என்று தீர்ப்பளித்திருக்க யார் என்னை குற்றம் சாட்ட முடியும்?
கூடு.
பாட்டும் பாடுறோம், தெரிந்து கொண்ட உம்மகன் நான் குற்றம் சாட்ட யார் இயலும்? அதுக்கப்புறம் நீதிமானாய் மாற்றிவிட்டு தண்டனை தீர்ப்பு எனக்கு இல்லை அப்படின்னு வருது. தண்டனை தீர்ப்புன்றது ஏதோ பாவம் செய்யாதவனுக்குரியதல்ல, அது பாவம் செஞ்சவனுக்குரியது. செஞ்சாலும் உன்னை காப்பாற்ற அவரால முடியும் என்பது உண்மை.
Amen.
நீ செய்யன்னு சொல்லல, செஞ்சாலும் அவரை காப்பாற்ற உன்னால முடியணும்.